வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழின் மூன்றாவது பாடல். இந்த பாடல் பாடுறதுக்கு முன்னாடி திருப்புகழோட சிறப்பை பற்றி சொல்கிறேன். அருணகிரிநாதர் சொல்கிறார், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் யாரெல்லாம் திருப்புகழை பாடுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்படுகிற துன்பங்களை நொடி பொழுதுல நீக்குமாம். என் அப்பன் முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலுக்கு அவ்வளவு சக்தி உண்டுன்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். திருப்புகழை உரைத்தவரை, அதாவது திருப்புகழை உரைத்தவருக்கே வேல் வந்து துன்பத்தை நீக்கும்போது அந்த திருப்புகழை நம்ம மனதார பாடினால் நம்ம துன்பத்தை நீக்க வேல் மயில் சேவலோடு சேர்த்து என் அப்பன் முருகப்பெருமானே வருவார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழோட சிறப்பை வேல்மாறல்லையே அருணகிரிநாதர் சொல்கிறார். தினமும் ஒரு திருப்புகழ் கேளுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். முருகனோட ஆசீர்வாதம் என்றைக்குமே நமக்கு இருக்கும். மெய்ஞ்ஞான உணர்வு பெற கேளுங்கள் திருப்புகழ் பாடல் மூன்று. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுதத் துணர்வூறி உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. இன்பரசத்தே பருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. தம்பிதனக் காகவனத் தணைவோனே தந்தைவலத் தாலருள்கைக் கனியோனே. தம்பிதனக் காகவனத் தணைவோனே தந்தைவலத் தாலருள்கைக் கனியோனே. அன்பர்தமக் கானநிலைப் பொருளோனே ஐந்துகரத் தானைமுகப் பெருமாளே. அன்பர்தமக் கானநிலைப் பொருளோனே ஐந்துகரத் தானைமுகப் பெருமாளே.